சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. மல்கிய சஞ்சிதக் காட்டை எரிவாய் மடுத்து உடலில் புல்கிய இன்ப துன்பங்கள் எல்லாம் பின்பு பூப்பதின்றி அல்கிய பஞ்சாக்கர தேசிகன் அருளால் கவர்ந்து நல்கிய வாய்மைக்கு கைமாறு கண்டிலன் நல்குதற்கே. கருணை பொழி திருமுகத்தில் திருநேற்று நுதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாயழகும் பெருமை தரு துறவோடு பொறையுள்ளத்தில் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மறுவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம் வளர்த்துறை செய் சிவஞான மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எனதுள்ளத்தில் சிரத்தில் ஓதிடும் நாவினில் என்றும் உன்னி வைத்தே உரைப்பாம்.
Microphone mode.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல
Microphone priority mode.
அருள்மிகு அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளினாலும் மெய்கண்ட சந்தானம் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களுடைய குருவருளினாலும் ஞானாசிரிய பெருமக்களின் வற்றாத வான் கருணையினாலும் நம்முடைய மெய்கண்டார் அருள்நெறி மன்றம் சார்பாக இன்றைக்கு தொடர்ந்து நாம் சிவப்பிரகாசம் என்கின்ற அற்புதமான ஞான சாத்திர நூலை சிந்தித்து வருகின்றோம்.
Karaoke mode. Microphone priority mode.
இன்றைக்கு ஒரு நல்ல நாள் நமக்கு. ஏன் ஆடி 18ஆம் பெருக்கு பெருக பெருக ஞானம் பெருக நமக்கு இன்று முதல் தொடர்ந்து வருகின்ற வகுப்புகள் அத்தனையிலையும் ஒரு தெளிய சிந்தனையை மேற்கொள்ளலாம் என்று தகைசால் ஞானாசிரியர்களினுடைய அறிவுரையின் கீழே நம்முடைய சிவப்பிரகாசம் என்கின்ற நூல் காட்டுகின்ற சீர்மைகள், சிவப்பிரகாசத்தில் சிறப்புகள் அவ்வளோ இருக்கு.
Karaoke mode.
உமாபதி சிவாச்சாரியார் சார்பு நூலாக இதை அருளினார் என்று எல்லோருக்கும் தெரியும். ஏன் மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த சிவஞான போதம் என்கின்ற நூலிற்கு விரித்தலும் சுருக்குதலும் இல்லாமல், ஏன்னா விரித்துட்டார் ஒருத்தர் அருணந்தி சிவாச்சாரியார், சுருக்கி காட்டினார் நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார். விரித்தலும் சுருக்குதலும் இல்லாமல் மாணவர்களினுடைய எவ்வளவு நம்மால் எவ்வளவு தாங்கிக் கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு மாணவர்களினுடைய நம் போன்ற சகலர்களாகிய மக்களுடைய மனதை கருத்தில் கொண்டு உமாபதி சிவாச்சாரியார் இந்த நூலை அருளி செய்திருக்கின்றார். நம்ம மெய்கண்டார் மன்றத்தில் தான் இப்படி அற்புதமாக ஒரு ஆய்வரங்கம் என்ற வகையிலே இன்றைக்கு தொடங்கி இருக்கிறோம். இந்த சிவப்பிரகாச நூல் எப்போ முடியும்? நமக்கு ஒரு கால வரையறை கிடையாது. இப்போ பல வகுப்புல ஒரு 2 ஆண்டு இத்தனை பாடங்களை முடிக்கணும்னு வச்சுருப்பாங்க. நமக்கு அப்படி இல்லை. ஒரு பாடம் படித்தாலும் சிவப்பிரகாசம் எங்கே போய் நீங்கள் பாடம் கேட்டாலும் என்ன சில ஆசிரியர்கள்லாம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சிவப்பிரகாசம் 55 என்ன சொல்லுது அப்படின்னு இல்லையா? அது மாதிரி அப்போது உங்களுக்கு தெரியணும் அந்த இடத்துல என்ன கருத்துக்காக இந்த ஆசிரியர் நமக்கு கேட்குறாரு அப்படிங்கிறதுக்காக. அதையெல்லாம் மனதில் கொண்டு இந்த ஆய்வரங்கம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய மன்றம் மேற்கொண்டு செயல்படுகின்றது என்று சொன்னால் எதற்காக அப்படின்னா, வருகின்ற இளைய தலைமுறைகள் அதை சிவப்பிரகாசத்தை முதல்ல படிக்கும்போதே இப்படி ஆராய்ச்சி பண்ணி படிச்சுட்டாங்க அப்படின்னா உங்களுக்காக தான்மா, அவர்களுக்கு மிக ஆழமாக பதிஞ்சிரும். ஏன் அந்த எண்ணத்தையும் மனதில் கொண்டு இன்றைக்கு ஒரு ஆய்வரங்கம் நம்ம தொடங்க இருக்கின்றோம். சிவப்பிரகாசத்தில் அப்படி பார்த்தா ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு ஆய்வரங்கம் வைக்கணும். ஏன்னா அவ்வளோ கருத்து. சுருக்கமாக உமாபதி சிவாச்சாரியார் இதில் என்னெல்லாம் அற்புதமாக காட்டுறார் அப்படின்னா, அத்துவிதம் என்கின்ற அதனுடைய விளக்கம், நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்ற புறச்சமயத்தவர்க்கு இருளாய் அகச்சமயத்தவர்க்கு ஒளியாய். சிவப்பிரகாசத்தில் 108 பாடல்கள், அதில் இதய பாசுரம் என்று சொல்லக்கூடிய பாடல் இந்த 7வது பாடல். இதய பாசுரம் 12 திருமுறைகளில் இதய பாசுரமாக இருப்பது எது?
திருவாசகம்.
திருவாசகம். 12 நூற்பாக்கள்ல இதய தானமாக இருப்பது எது?
எட்டாவது எட்டாவது.
8வது நூற்பா. அது போன்று இந்த நூலுக்குள்ளேயே சிவப்பிரகாசம் என்கின்ற அற்புதமான நூலுக்குள்ளேயே இதய பாசுரமாக இருக்கக்கூடிய 7வது பாடல். அந்த பாடல் ரொம்ப முக்கியமான பாடல். அதனால அந்த பாடல் முதல்ல அதை எடுத்துக்கிட்டு ஏனென்று சொன்னால், நம்முடைய சிவஞான போத ஆசிரியர் மெய்கண்ட தேவநாயனார் அவையடக்கத்துல தன்னை உணரார் உணரார் என்ற ஒரு வார்த்தையிலேயே அத்தனை சமயத்தவர்களையும் மறுத்தார். சிவஞான போதம் முழுக்க முழுக்க மறுப்பு நூல் தான். நம்ம 12 நூற்பாவே முதல் தெரிஞ்சிருக்கோம்னான்னு எனக்கு எல்லாருக்கும் தெரியும்ல. அப்படியெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, அப்படிதானம்மா? 12 நூற்பாவாவது மனசில் வச்சிருக்கணும். அதெல்லாம் எப்படி இப்போ பஞ்சபுராணம் பெருமான் முன்பு பாடப்படுகின்ற ஒன்று, அதுபோல 12 நூற்பாக்களும் வழிபாட்டுக்கு உரிய பாடல்கள். அதனால் அடுத்த வகுப்புக்கு வரும்போது நூற்பாவை நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் இல்லையா? நூற்பாவை மனனம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். இது அவரவர்களாக செய்து கொள்ள வேண்டியது. சரி, இப்போ அந்த தன்னை உணரார் உணரார் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நூற்பாக்களை மனசில் நல்லா நிலை நிறுத்திக்கிட்டாதான் மறுப்புக்களை நமக்கு உணர்ந்து கொள்ள முடியும். எந்த நூற்பாவில் எந்த வார்த்தையில் பெருமான் மறுக்கிறாருன்னு. ஏன்னா முழுக்க முழுக்க மறுப்பு நூல். அத்தனை 81 வெண்பாக்கள் அத்தனையிலையும் நமக்கு பார்த்துடலாம் யார் யாரை சுவாமி மறுக்கிறார் அப்படின்னு. அதைத்தான் விரித்து நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள் அவையடக்கம் என்கின்ற பகுதியில் பேருரையில் விரிவாக காட்டி அருளி இருக்கின்றார். விரிவாக காட்டி அருளி இருக்கின்றார். இப்போ நாம இதை அடிப்படையாக சிவஞான போதம், சிவபிரகாசம் இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாதான் முனிவருடைய நூல்கள் நமக்கு எப்படி இருக்கும், தித்திக்கும். முனிவருடைய நூல்கள் நம்ம இந்த நூல்களில் ஆழங்கால் பட பட படதான். ஏன்னா முனிவருடைய இலக்கிய நூல்களே நமக்கு முழுமையாக சித்தாந்தத்தை காட்டுது. நீங்கள் இப்போ கேட்குறீங்களா என்னன்னு தெரியல, ஏகம்பர் களிப்பு, ஆனந்த களிப்புன்னு ஒரு அற்புதமான அது பதிகம்தான், பணுவல் ஒரு 13 பாடல்கள் தான். ரொம்ப எளிமையா ஆனந்தம் ஆனந்தம் தோழி கச்சி ஏகம்பர் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி, இப்படிதான் முதல்ல ஆரம்பிக்கிறார். அதை பார்த்த உடனே ஓஹோ, கச்சி ஆனந்த ஏகம்பரநாதருடைய திருவிளையாட்டெல்லாம் சொல்ல போறார் போல அப்படின்னு பார்த்தா ஒன்றுன்னு தொடங்குறார். ஒன்று அப்படின்னு தொடங்கி 12 வரைக்கும் சித்தாந்த கருத்துக்கள் அத்தனையும் கொண்டு வந்து கொட்டிட்டார். நமக்கு இப்போ அடிப்படையாக திருவருட்பயனும் சிவபிரகாசமும் மனசுக்குள்ள நிக்கலை அப்படின்னா அந்த 12 பாட்டுக்கு நம்மளால பொருள் பார்க்க முடியாது. அது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு பதிகமாக இருக்குது. எப்படி ஒரு பதிகத்தை முழுக்க ஒரு 12 பாட்டில் முழு சித்தாந்த கருத்தை எப்படிமா கொடுக்க முடியும்? மெய்கண்ட தேவ நாயனாரை அப்படியே உள்வாங்கியதுனால முனிவர் பெருமானால் அப்படி கொடுக்க முடிகின்றது. அதுலேருந்து என்ன நமக்கு தெரிந்து கொள்கின்றோன்னா, முனிவர் பெருமானுடைய என்னது முழுக்க முழுக்க அவருடைய அறிவெல்லாம் சுத்தாத்வித சைவ சித்தாந்த ஞானம்தான். அதை விட்டு ஒரு துளி கூட பிசுறாமல் அவர் அருளி செய்த நூல்கள், ஒரு துளி கூட அவர் நகலலை. எதை விட்டு? சித்தாந்தத்தை விட்டு. ஒரு பாட்டு, எந்த ஒரு பாட்டை, ஒரு 2 அடி பாட்டை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதில் ஒரு சித்தாந்த கருத்தை புகுத்தாமல் இருக்க மாட்டார். உங்களுக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும், நாம் இந்த வகுப்புலேயே அகிலாண்டேஸ்வரி பதிகத்தெல்லாம் பார்த்துருக்குறோம். எடுத்த உடனே பண்டை வினையினாலும் பல வினையினாலும் தான் ஆரம்பிப்பார் இல்லையா? அம்மையை பற்றி பாட புகுகின்றார். என்ன, எத்தனை வயதில்? 5 வயதில். எடுத்த உடனே அந்த குழந்தை எப்படி பாட முடியும்? ஆக அந்த அளவிற்கு சித்தாந்தத்தில் நாம் ஏன் ஆழங்கால் படணும் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது. ஏன் ஆழங்கால் படணும்? எவ்வளவோ வகுப்புகள், திருமுறைகள், எவ்வளவோ கல்விகள் எல்லாம் இருக்குது. சைவ சித்தாந்தத்தில் ஆழங்கால் பட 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 நம்முடைய வினைகள் எல்லாம் நீங்குகின்றது. முதல்ல அந்த வினைகள் நீங்குவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு செயல். இப்போ வினைகள் வாக்கு மனம் காயம் 3 நாளாக ஏறுதுன்னு பார்க்குறோம் இல்லையா? இது இப்போ சமீபத்தில் உணர்ந்து கொண்டது தான். தன்னை வியத்தல் என்கின்ற குற்றம் நிகழாமல் இருக்கும். சித்தாந்தத்தில் ஏன் ஆழங்கால் படுறோம்? தன்னைத்தானே வியந்து கொள்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு செயல்லையும் தன்னைத்தான் நாம வியந்து கொள்கின்றோம். தன்னை வியத்தல் என்கின்ற குற்றம் இந்த ஆன்மாக்களிடத்து இருக்கின்றது. இருக்கலமா? இருக்கு. ஒரு ஒரு எண்ணத்திலையும் இருக்கு. இது நாமே நம்மை என்ன செய்ய புடம் போட்டுக்கிறதுக்கு இது இந்த ஒரு வார்த்தை தான் சாதனமாக இருக்கு நமக்கு. தன்னை வியத்தல். இதை ஏன் திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம் அப்படின்னா, புறச்சமயத்தவர்கள் என்று பார்க்க இருக்கின்றோமே 7வது பாடல். அந்த புறச்சமயத்தவர்கள் ஏன் புறச்சமயத்தவர்கள், புறப்புறச்சமயத்தவர்கள், அகச்சமயத்தவர்கள், அகப்புறச்சமயத்தவர்கள் என்று பிரித்து காட்டுகிறார்கள்? ஏன் 24 சமயவாதிகள் இருக்கு, எவ்வளவோ இருக்கிறாங்க. அதை இந்த 24க்குள்ள அடக்கி காட்டுறாங்க. 24ன்னு நம்ம வரையறுத்து சொல்ல முடியாது, எவ்வளவோ இருக்காங்க. அதை முனிவர் தான் நமக்கு விரிவாக காட்டுறார். அவ்வளவத்தை படிக்காட்டாலும் இல்லையா, இந்த புறப்புற சமயத்தவர்கள், புறச்சமயத்தவர்கள், அகப்புறச் சமயத்தவர்கள், அகச்சமயத்தவர்கள், இவர்கள் எதனால வேறுபாடு அடைகின்றார், எதிலிருந்து நம்முடைய சைவ சித்தாந்தத்திலிருந்து புறமாக இருக்கின்றார்கள் என்பதைத்தான் விரிவாக நமக்கு இரண்டு பெருமக்கள் விரித்துரைக்க இங்க வந்திருக்கிறார்கள். நம்முடைய அந்த 7வது பாடல் பாருங்க, சிவப்பிரகாசத்துல.
புறச்சமயத்தவர்க்கு இருளாய் அகச்சமயத்து ஒளியாய் புகழ் அளவைக்கு அளவாகி பொற்பணிபோல் பேத பிறப்பில்லாத இருள் வெளிபோல் பேதமும் சொற்பொருள் போல் அறத்திறனால் விளைவதாய் உடல் உயிர் கண் கண் அருக்கண் சிறப்பினதாய் அறிவொளி போல் பிரிவரும் அத்துவிதமாகும் சிறப்பினதாய் வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம் திறன் இங்கு தெரிக்கலுற்றாம். இந்த ஒரு பாடல் தான். இது நம்ம ஏற்கனவே பார்த்த பாடல் தான் இல்லையா? பாடலுக்கு பொருள் அப்படின்னா ஒரு 5 நிமிடத்துல நம்ம விளக்கிடலாம். ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் பிரித்து நமக்கு காட்டுவதற்காக இந்த ஆய்வரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கின்றது. இதுல நிறைவா சொல்லியிருக்காங்க பாருங்க, வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம். அங்கதான் உமாபதி சிவாச்சாரியார் பெரிய கருத்தை வைக்கிறார். உமாபதி சிவாச்சாரியார் ஒரு சிவாச்சாரியார், அந்தணர், அந்த தில்லைவாழ் அந்தணர்கள், சிவ நடராஜ பெருமானை பூசிக்கக்கூடிய அந்தணர் இல்லையா? அந்த அந்தணர்கள் வேதத்தை ஒப்புக்கொள்கின்ற சமயத்தவர்கள். வேதத்தை மட்டுமே அவர்கள் சிரமேற்கொண்டு கிரியையே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அந்த வேள்வியை செய்வதே ஞானத்தை கொடுக்கும், வேள்வியை செய்வதே முக்திக்கு வழி என்று சொல்லக்கூடிய பிரிப்புல இருக்கக்கூடியவர்கள். நீங்க ஒரு வேள்விகள்லாம் செய்கிறாங்கல்ல அந்தணர்கள், அவர்கள் வேதத்துல அது மட்டும்தான் சொல்லப்பட்டு இருக்கின்றது இல்லையா? கிரியைக்கு தான் முக்கியத்துவம் சொல்றாங்க. ஆனா சைவ சித்தாந்தம் காட்டுகின்ற கிரியை என்பது எது? இதுக்கும் அதுக்கும் வேறுபாடு இருக்கு. ஒரு சின்ன செய்தி மூலமா கூட இதை சொல்லிடலாம். நான் அப்போ சொன்னேன் இல்லையா, தன்னை வியத்தல் என்ற குற்றம். அவர்கள் அந்த வேள்வியை செய்கின்றவர்கள் ஒரு சின்ன செயல், அதை கூட பெரிதாக நினைக்கின்றார்கள். எடுத்துக்காட்டா ஒரு சொல்லணும், ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில அந்தணர்கள் எல்லோருமே, அந்த வேள்வியை செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே, எந்த வேள்வி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேள்வி ரிக்கு வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம்னு ஒவ்வொரு தலைப்புல இருந்து பேசுனாங்க. அப்போ ஒரு அன்பர் அவர் சொன்னார், வேதங்கள் தான் சிறந்தது, வேள்வி தான் சிறந்தது, ஒரு சின்னதில் நாங்கள் சொல்லிடலாம் அப்படின்னு ஒரு உவமை, ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறார். நாங்கள் தானே ஒரு கையில் மணியை வச்சுட்டே ஒரு கையில் தீபம் காட்டுறோம் அப்படிங்கிறாங்க. அது ஒரு நம்ம பூஜையில் தினமும் அப்படி தான் செய்கிறோம் இல்லையா? அது தன்னை வியத்தல் என்ற குற்றம் தானே. ஒரு கையில் சிவ பூஜையில் நம்ம கிரியையில் அதை தானே செய்கிறோம். நமக்கு என்ன தனியாக ஒருத்தங்களை மணி அடிக்கிறதுக்கு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டா செய்கிறோம் இல்லையாம்மா? அதை அந்த செயலை ஒரு பெரிதாக அதை சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, அந்த கிரியைக்கும் நாம சொல்லுகின்ற கிரியைக்கும் எவ்வளவு வேறுபாடுகள் இருக்கின்றது என்று இல்லையா? அதனால் நாம் இந்த புறச்சமயத்தவர்களினுடைய கருத்துக்களை உள்வாங்கிட்டோம் அப்படின்னா, இது எதுக்குங்க இதெல்லாம் படிக்கணும், அவங்கவுங்க இருந்துட்டு போகிறாங்களே அப்படின்னு நாம் நினச்சோம்னா நம்மளுடைய சைவ சித்தாந்தத்தினுடைய உரைப்பு நமக்கு உணரப்பட மாட்டாது. ஏன் அதை அறுதிட்டு இங்கே சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி அதை தெரிஞ்சாதான் சைவ சித்தாந்தம் எவ்வளோ உயர்வாக இருக்குதுன்னு நமக்கு உணர்த்தப்படும். ஏன்னா இது அப்பேற்பட்ட நெறி, பெருமான் கொண்டு வந்து கொடுத்த நெறி. நமக்கு ஒவ்வொருவருக்கும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த சைவ நெறி வாய்த்திருக்கின்றது என்று சொன்னால், இது முற்சை தவத்தினால் அன்றி இப்பொழுது வந்தது அல்ல. எத்தனையோ பிறவிகளை எத்தனையோ சமயத்தெல்லாம் கடந்து வந்து தான் மேலான சைவ சமயத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்பதை நாம உறுதிப்பட உள்வாங்கி வைத்துக்கிடணும். ஏன்னா சைவ சித்தாந்த வகுப்புக்கு வந்த பிறகு கூட நாங்கள் அதை வழிபடலாமா இதை வழிபாடு செய்யலாமாங்கிற கேள்வி எல்லோருக்கும் ஒரு சிலருக்கு மனசில் இருக்குது. நாங்கள் இப்படி சிவபெருமானே முழு முதற் கடவுள் என்று நினைத்த பிறகு இல்லையா, சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம் என்ற உரைப்பு எப்போ வரும் அப்படின்னா, இவர்களினுடைய கொள்கைகளை நாம் படிக்கின்ற பொழுதுதான் நமக்கு அந்த உரைப்பு அமையும். அதற்காகவே இந்த ஆய்வரங்கம் நமக்கு இங்கே நம்ம கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வந்தவர்கள், இந்த வகுப்பில் வந்து அமர்ந்தவர்களுக்கு ஒரு இன்றைக்கு ஒரு நல்ல நாள்னு சொன்னோம் முதல்ல. இந்த ஆடி 18ஆம் பெருக்கு என்ன காவேரியில் நீராடலையே, வைகையில் நீராடலையே, வகுப்பில் வந்து உட்காந்துருக்குறோமே அப்படின்னு நினைத்தவர்களுக்கு திரிவேணி சங்கமத்திலிருந்து வந்திருக்கு ஐயா தீர்த்தம். ஆக நாமல்லவா பேர் பெற்றவர்கள். எதை நினைக்கிறோமோ சுவாமி கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அதனால் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டோம் அப்படின்னா, இன்றைக்கு நமக்கு மெய்கண்டாரை சுமக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு வராதவங்களுக்கு இந்த ஐடி கார்டு அவங்க பணம் கொடுத்து தான் வாங்கிக்கிடணும். எப்போவுமே இந்த மன்றத்தினுடைய செயல் எது அப்படின்னா, புத்தகம் இலவசமாக கொடுப்பேன் நான். அவங்களுக்கு அந்த வகுப்புல வராதவங்களுக்கு அவங்க அதை காசு கொடுத்து வாங்கிக்கிடணும். அதுபோல் இன்றைக்கு ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? நம்முடைய ஞானாசிரியர் ஆனந்தராசன் ஐயா அவர்கள் நிறைவாக எழுதிய, நிறைவு தருணத்தில் எழுதிய புறச்சமயத்தவர்கள் பற்றிய செய்தி இப்போ நம்ம படிக்க போகிறோம். அதை உங்களுக்கு நான் அட்டண்டன்ஸில் இன்னும் இப்போ வரைக்கும் பார்த்துருவேன், கையெழுத்து போட்டுருங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அடுத்த வகுப்பில் ஜெராக்ஸ் பண்ணி தருவேன். மற்றவங்க நீங்கள் அவங்க வராதவங்களுக்கு அவங்கவுங்க போட்டு கொடுத்துக்கோங்க, அது இது இல்லை. ஏன்னா வகுப்புக்கு வர்றவங்களுக்கு நான் கொடுக்கணுமே, செய்தி கொடுக்கணுமே. அதனால் அந்த உண்மையிலே இது ஐயா எழுதுனது அவையடக்கம் என்பதற்கு விளக்கம். அப்போது ஐயாவினுடைய கருத்து எப்படி இருக்கும் இல்லையா? வழித்துணை விளக்கம், நமக்கு வழித்துணை விளக்கமாக அருளி செய். ஏன்னா இதை படிச்சுட்டா உங்களுக்கு உண்மையிலே அந்த புறச்சமயத்தினுடைய கருத்து உங்களுக்கு ஆழமாக தெரிஞ்சிடும். அதனால தான் இன்றைக்கு இந்த ஃபைலையே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஃபைலில் கூட பாருங்க என்ன போட்டிருக்கு, குரு ஃபைல்னு போட்டிருக்கு. இது ஐயாவோட ஃபைலு. ஏன் சரி. அதனால் இன்றைக்கு புறச்சமயத்தவர்க்கு இருளாய் என்கின்ற தலைப்பில் திரு முனைவர் திரு பாலமணிகண்டன் அவர்கள், நீங்களா புறச்சமயத்தவர்க்கு இருளாய், சரி மன்னிக்கணும், புறச்சமயத்தவர்க்கு இருளாய் என்கின்ற அற்புதமான தலைப்பில் நம்முடைய திரு மூவண்ணா ஆதிசிவன் ஐயா அவர்கள் அவர்களுடைய கருத்தை இங்கே பதிவு செய்ய இருக்கின்றார்கள். தயவு செய்து குறித்து வச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க எல்லாருமே. ஏன்னா இதெல்லாம் அவங்க பல நூல்களில் இருந்து எடுத்துகிட்டு வந்து நமக்காக கொடுக்குறாங்க இல்லையா? பல பூக்களில் இருக்கக்கூடிய தேனையெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பது போல பல நூல்களில் இருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நாம் எழுதி வைத்துக்கொள்வது நமக்கு நல்லது. அதுபோல அகச்சமயத்து ஒளியாய் என்கின்ற அற்புதமான தலைப்பில் முனைவர் சா பாலமணிகண்டன் ஐயா அவர்கள் நீண்ட நாள் கழித்து நம்ம வகுப்புக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். அதுவும் ஆய்வரங்க தலைப்போடு அவர்களை வருக வருக என்று இந்த அருள்நெறி மன்றம் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றேன். எந்திரிச்சு வணங்கிக்கிறேன்.
திருச்சிற்றம்.
திருச்சிற்றம்பலம்.